யார் யாரோ ஃபோன் பண்றாங்க, உங்க யூடியூப் சேனல் சூப்பரா இருக்கு, அடுத்து என்ன வீடியோ போட போறீங்க?
இந்த மாசம் சேலரி.
எனக்கு ஒரு புது ஃபோன் வாங்கி தரீங்களா?
அதுக்கு ஒரு 25,000 ஆகும்னு வச்சுக்கோங்க. அப்புறம் போக வர செலவு அது இதுன்னு ஒரு 10,000.
10,000 ரூபா.
33,500 ரூபா இருக்கு.
இதுல 50,000 ரூபாய் இருக்கு.
1 லட்ச ரூபா வரையும் எனக்கு தேவைப்படுது.
இன்னும் 3 நாள்ல 1 கோடி ரூபாய்.
1 கோடி.
சும்மா விளையாடாத.
டேய், கோடீஸ்வரன் ஆயிட்டன்ல.
நம்மெல்லாம் கோடீஸ்வரங்கடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற மாஸ்க் படத்தோட விமர்சனம். மாஸ்க் உண்மையாகவே மாஸ். உண்மையாக கவினுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஹிட் இந்த படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இடையில நான் வந்து கவினோட பிளட்டி பக்கர்லாம் பார்த்துட்டு ஐயோ என்னப்பா இந்த ஆள் இப்படி பண்ணிட்டு இருக்காப்ல அப்படின்ட்டு. ஏன்னா டாடான்னு ஒரு படம் அருமையாக வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்தாப்புல. என்ன இந்த தம்பி திருச்சிக்கார பிள்ளையா இருக்குது, நம்மளை மாதிரி காவேரி நதிக்கரை நாகரிகம் மிக்க ஹீரோ ஏன் அப்படி வந்து வீணாக போகிறாரு அப்படின்னு நினச்சேன். இதில் வந்து தலைத்து எழுந்துட்டார் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் பில்டப் கொடுக்குறேன்னா எந்த அளவுக்கு படம் இருந்திருக்குன்னு பாருங்கள். உண்மையாக அருமையான படங்க, ஒரு அருமையான கதை. ஆண்ட்ரியா இன்னொரு தயாரிப்பு, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர், ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஆண்ட்ரியா ஹீரோயின் அவங்க வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான ரோலில் அவங்களும் one of the hero cum heroine. Charlie sir அவரும் ஒரு ஒன் ஆஃப் the hero இந்த படத்தில் அப்படின்னே சொல்லலாம். அந்த பெருந்தன்மையை வந்து கவினை தான் நம்ம பாராட்டணும். தன் படத்தில் இவங்களுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சும் இந்த கதையை ஒத்துக்கிட்டு பண்ணியிருக்கிறாரு. என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக ஒரு அருமையான கதைங்க. ஒரு பக்கம் ஒரு பெரிய லெவலில் ஒரு பெண்களை வச்சு ஒரு பிஸ்னஸ், அதில் வந்து பார்த்திங்கன்னா படித்த பெண்கள், படிக்காத பெண்கள், ஏழை பெண்கள், பணக்கார பெண்கள் எல்லோரும் அவங்க கஸ்டடியில் இருக்காங்க. அவங்கள வந்து பெரிய பெரிய மனிதர்களுக்கு விருந்தாக்கி தன் காரியங்களை சாதிச்சுக்கிற ஒரு கேரக்டர் ஆண்ட்ரியா. அது வந்து தனியாக அதுவும் வந்து அவங்க இடத்துக்கு வந்து அப்பா அண்ணன் இவங்களே வந்து தங்களுடைய பெண்களை வந்து விற்றுட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சப்ஜெக்டு. அதில் வந்து ஆண்ட்ரியா இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இது வந்து மெயின் பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மட்டுமே மெயின் பிஸ்னஸ் இல்லை. இந்த பிஸ்னஸ் மூலயமா ஒரு பெரிய ஷாப்பிங் மால் இருக்குது, இன்னும் பல பிஸ்னஸ் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு அரசியல் தலைவர், அதாவது வருங்கால முதல்வர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிற பவன் அவங்கள அப்படி நம்புறாரு. அதுதான் கதையே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம கவின் ஒரு சின்ன ஹோட்டல், இன்னமும் கையாலேயே பில் எழுதி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஹோட்டல் அவங்க அப்பா வச்சுருக்கிறாரு. அந்த ஹோட்டலை எழுதி வாங்க நம்ம இயக்குனர் நண்பர் சுப்பிரமணிய சிவா வட்டிக்கு காசு கொடுத்துட்டு துடியா துடிக்கிறார் அந்த ஹோட்டலில் எழுதி வாங்குறதுக்கு. அதற்கு காரணமும் ஆண்ட்ரியா தான். ஏன்னா இந்த மாதிரி பல இடங்கள் அவங்களுக்கு சிட்டியில் தேவைப்படுது. காரணம், பிஸ்னஸ் பண்ணுறவங்கிற போர்வையில் பணம் பதுக்கிறது, பெரிய மனிதர்களோட பிளாக் மணியை என்ன சொல்ல போனால் அந்த ஹவாலா மாதிரி பணம், ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் பெரிய அமௌண்ட்டெல்லாம் கைமாற்றி விடுறது, ஊர் ஊராக அனுப்புறது, போகிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் தேவைப்படுது. இப்படி இருக்குது. இதில் வந்து நம்ம கவின் எதிர்பாராமல் ஒரு சூழல் என்னென்னா, அவர் மனைவியை பிரிந்திருக்கிறாரு. அவர் பிரியல, அவரை மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க. மாமனார் சார்லி, ஒரு குழந்தை 6 வயசில் இருக்குது. அந்த குழந்தைய வந்து அப்பப்போ பார்த்துட்டு வர்றாரு. கோர்ட்டில் உங்களுக்கு அப்படித்தானே விவாகரத்து வெயிட்டிங்கில் இல்லை விவாகரத்து பண்ணால் கூட ஒரு 2 வாரத்துக்கு ஒரு ட்ரிப் பார்த்துக்கலாம், ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணுக்கு வேணுங்கிறலாம் வாங்கி கொடுத்து அவங்க மாமனார் வீட்லேயே இறக்கி விட்டு வர்றாரு. பொண்டாட்டியை காட்டவே இல்லை படத்தில். அதுதான் ஹீரோயினே கிடையாது இந்த படத்தில் அப்படின்னா, அப்போ யார் யா கவினுக்கு ஜோடின்னா இன்னொருத்தர் பொண்டாட்டி. என்னது இன்னொருத்தர் பொண்டாட்டி? ஆமாங்க, இந்த படத்தில் அந்த கேரக்டர்லாம் வடிவமைச்சிருக்கிற விதம். ஆமாம், அப்படிலாம் நடக்குதுல்ல. ஒரு இன்ஸ்டா பிரபலம், அந்த பிரபலத்தோட ஒரு அப்பப்போ அந்த விஜயகாந்த் பாட்டு போட்டிங்களா அப்படின்ட்டு இன்ஸ்டாவிலேயே பழகி அவங்க தோழிகளோடு அவங்கள தூக்க நினைக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அங்கே போகலாம் இங்கே போகலாங்கிறப்ப எங்கேயும் தான் நீ வரமாட்டேங்கிற அப்படின்றப்ப பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் போகலாம் அப்படின்னு 2 பேரும் கிளம்புறாங்க. போகிற வழியில் எனக்கு ரெட்டைவால் குருவி, நம்ம ராஜராஜ சோழன் நான், அந்த பாட்டை அந்த பொண்ணு விரும்பி கேட்குது. ஓ, நீங்கள் மோகன் ரசிகையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்னு, இல்லை இந்த பாட்டுக்கு ரசிகா அப்படின்னு. இல்லை, நான் மோகன், இந்த படத்தில் மோகனோட ரசிகர், நானே உங்ககிட்ட இப்போ மோகன் வாழ்க்கை தான் வாழ்கிறேன். அதெல்லாம் அப்படியே பொயட்டிக்காக வச்சுருக்காருப்பிள்ளாங்க இந்த படத்தோட டைரக்டர். உடனே அந்த பொண்ணும் நானும் மோகன் அந்த அப்படின்னா என்னடான்னா அதுக்கும் ரெண்டு பேருமே ரெண்டாவது. ஆமாம் அப்படின்னோடனே மூட் அப்செட் ஆகி திரும்பி வந்துடுவாங்க. அப்புறம் இன்னொரு நாள் நீ வர்றதுன்னா வா அப்படின்னா இந்த ஒரு போய் நான் வந்து சேஃப்டி வாங்கிட்டு வந்துடுறேன். அதில் படத்தில் வந்து அதை ஹெல்மெட்டுன்றாங்க, அந்த மாதிரி டைலாக்லாம் இருக்குது படத்தில். ஹெல்மெட்டுன்றாங்க. போய் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து வண்டியில் போகணுன்ட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு ஷாப்பிங் மால் போகிறாரு. அது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூமி ஆண்ட்ரியாவோட ஷாப்பிங் மால். அங்கே ஒரு அசம்பாவிதம், அங்கே சிக்கிறாருங்க. அங்கே சிக்கினவர் திருப்பி அந்த வீட்டுக்கு வர்றப்போ மீண்டும் சிக்கிறாரு. என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கதையே. இது இல்லாமல் அந்த ஆண்ட்ரியாவோட ஷாப்பிங் மாலில் ஒரு பெரும் கொள்ளை நடக்குது. அவங்க வந்து இந்த பவனுக்கு வந்து எலெக்ஷனுக்காக சில பணம் பெரிய லெவலில் கொண்டு வந்து கோடிகளில் கொண்டு வந்து அங்கே வச்சுருக்கிறாங்க. அதை ஒரு கும்பல் மோப்பம் பிடிச்சி கொள்ளையடிச்சிட்டு போகுது. அந்த கொள்ளையில் கவினும் சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தப்படுறாரு.
அது இல்லாமல் இன்னும் சில சீன்ஸ்லாம் ஒன்று ஒன்றையும் சொன்னால் கதையை உங்களுக்கு சொல்லிட்டதாகிடும். ஒரு இடத்துல சிக்கிறாரு, அங்கே கொள்ளையடித்தவர் இவர் முன்னாடி முகமுடியை கழட்டிட்டு நிற்கிறாரு. இவங்கக்குள்ளார அங்கே அந்த ஹெல்மெட் வாங்க போன இடத்துல ஒரு சம்பவம். ஐயோ, இப்படிலாம் கற்பனையே பண்ண முடியாது. அப்படி இதெல்லாம் நிஜமாக யாருக்காவது நடந்திருக்கணும், அதை நம்ம கதையாக எழுதலாம். ஆனால் இந்த இயக்குனர் அவ்வளோ பிரமாதமாக ஒரு கற்பனை கதையை எழுதியிருக்கிறார். இப்போது கடைசியில் இவரை தான் டிடெக்டிவ், இவர் சின்ன சின்னதாக டிடெக்டிவ் வேலைகளும் பார்த்துட்டு இருக்காரு. இவருடைய நண்பர் கல்லூரி வினோத் போலீஸ்காரராக இருக்கிறாரு, சப் இன்ஸ்பெக்டராக. அவர் மூலயமா ஒரு கேரக்டர், பேட்டரின்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அற்புதம். இவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டே இவர் பொண்ணை கடத்தும். எல்லாம் சொல்லிக்கிட்டே போகணுங்க அந்த படத்தை பற்றி. அப்படி ஒரு ஒரு கேரக்டரையும் இணைச்சிருக்கிற விதம். இது இல்லாமல் பத்மன், பவன் சொல்லிட்டேன், பத்மன், அருள்தாஸ், ஆடுகளம் முருகதாஸ், ஆடுகளம் நரேன், இவங்கெல்லாம் வராங்க படத்தில். என்னன்னா இந்த கேஸ் எடுத்து வாதாட முடியாது அப்படின்னு விலகி போகிறாங்க. என்னடான்னா இந்த பவன் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரும், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலிகளை குறி வச்சு ஒரு இது பண்ணியிருப்பார். அந்த அமௌண்ட்டு தான் அவர் அரசியலில் பெரிய ஆள் ஆவார். அந்த அமௌண்ட்டை மீட்கிறதுக்கு இந்த பெரும் கொள்ளை சம்பவம் அப்படிங்கிறப்போ படம் வேற ஸ்டேஜுக்கு போயிடுது. கவின் என்ன பண்ணுறாரு, கவினோட ரோல் என்ன, கவின் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறலாம் கொஞ்ச நேரம் அவர் கெட்டவராகவே இருப்பார். அதை விட அவர் தான் ஹீரோவா சார்லி ஹீரோவான்னு ஒரு இடத்துல தோணும். அவர் தான் ஹீரோவா ஆண்ட்ரியா ஹீரோவா ஹீரோயினா, ஹீரோயின் தான் அவங்க, ஆனால் ஹீரோவா படத்தில் அந்த இடத்துல அப்படி தோணுது. இந்த மாதிரி கதையை பின்னி படல் எடுத்து கிளைமாக்ஸில் ஆண்ட்ரியா அப்படியே விஸ்வரூபம் எடுத்து கவினை போட்டு தள்ள நினைக்கிறதும், கவினை அங்கே யார் காவந்து பண்ணுறாங்கிறதும், கவின் கிளைமாக்ஸில் என்ன பண்ணுறாருங்கிறதும் வேற லெவல் படமாக அப்படியே நமக்கு தெரியுதுங்க. மாஸ்க் உண்மையாகவே மாஸ் அப்படின்னு இதை வச்சு தான் நான் சொன்னேன். இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ்குமாரோட பேக்ரவுண்ட் மியூசிக், பாடல்கள் பெருசாக மனசில் ஒட்டலனாலும் ஆனால் பழைய பாட்டில் போட்டிருக்கிறாரு நம்ம தியாகராஜன் சாரு, சரிதா, அது என்னது தியாகராஜன் சார் சில்க்கு அடியே மனம் நில்லுனா நிற்காதடி அந்த பாடல். அப்புறம் இன்னொரு மோகன் பாட்டு நான் ரெட்டைவால் குருவியில் சொன்னீங்களா அந்த பாடல், இதெல்லாம் படத்தில் வருது. இளையராஜாட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போட்டதாக சொன்னாங்க. சந்தோஷம். இன்றைக்கி வேற ஒரு ஆர்டரு, இளையராஜாவோட புகைப்படங்களையோ இதையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு. அது யாருக்கு எந்த அளவுக்கு மீடியாக்களுக்கும் சேர்த்தா இல்லை அவரை வந்து தங்களுடைய சுயலாபத்துக்காக கான்ட்ரவர்சிக்காக யூஸ் பண்ணுற மீடியாக்களுக்கு மட்டுமாங்கிறதுலாம் இனிமேல் தான் தெரிய வரும். அந்த மாதிரி டயத்தில் இந்த படம் வெளியே வந்திருக்குது. அவர் திருப்பியும் ஒரு கேஸை கீஸை போட்டுறக்கூடாது. ஆமாம், அதை சொல்லி ஆகணும். ஆண்ட்ரியா அவங்களாகட்டும், ருஹானி சர்மா அவங்க தான் அந்த இன்ஸ்டா ஸ்டாரு பிரபலம், வேற லெவலுங்க. அவங்களோட இவருக்கு இருக்கிற அந்த லவ் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் மனிதர்கள் அப்படி தானே வராங்க. பொண்டாட்டி போனான்னா அடுத்தவங்க பொண்டாட்டி இருக்காங்கங்கிற ஒரு வாழ்க்கை எல்லாருக்குள்ளாரையும் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 50% மனிதர்களுக்குள்ளார வந்துருச்சுன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் வெற்றிமாறனோட ரோல், அவர் வந்து ஆஃப் the அதாவது ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் இருந்து அவ்வளோ உழைச்சிருக்கிறாரு. அவருடைய உதவியாளர் கார்த்திக், கவினோட அண்ணனா அந்த படத்தில் வர்றாரு. வெற்றிமாறன், இன்னும் சமுத்திரகனி இவங்களுடைய காரியதரிசி அவர் பார்த்திங்கன்னா ஒரு கேரக்டர் நம்ம சுப்பிரமணிய சிவாவுக்கு ஹோட்டல், அதாவது கவினோட அப்பாவா ஹோட்டலில் கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற அந்த கேரக்டர் சுப்பிரமணிய சிவா 4 நிமிஷம் 4 சீன் தான் வர்றாரு, வேற லெவலில் பண்ணிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து ஆண்ட்ரியா ஜெராமியாவும் எஸ்பி சொக்கலிங்கம் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ரொம்ப நாள் போராடினவருக்கு ஒரு நல்ல படம் ப்ரொடியூசராக கிடைச்சிருக்குது, வேற லெவல். அதே மாதிரி விக்ரணன் அசோக் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாக இவ்வளோ நாள் எங்கே சார் இருந்தீங்க? அருமையாக ஒரு கதையை விக்ரணன் அசோக் அவர் தான் டைரக்டர். வேற லெவல். உண்மையாகவே இந்த மாதிரி படங்களை தமிழ் சினிமாவில் கொண்டாட தவறுனா இதுக்கப்புறம் இந்த மாதிரி படங்கள் வராது. மூணாறு ரமேஷ் இப்படி ஒரு ஒரு கேரக்டரையும் சொல்லிட்டு போகலாம். மூணாறு ரமேஷ் டேய் பொண்ணை விற்றவனுக்கெல்லாம் திருப்பி பொண்ணை காட்ட முடியாது போடான்னு ஆண்ட்ரியா சொல்கிறப்ப அந்த அவருடைய எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ பிரமாதம். எனக்கு படம் பார்த்துட்டு இருக்கப்பே இந்த மாதிரி ஒரு வீடு எங்கடா இருக்குது, ஆண்ட்ரியா அந்த மாதிரி வீடு நிஜமாக வச்சுருக்காங்களா அப்படின்ற லெவலுக்கு தோணுச்சுன்னா, சாதாரண ரசிகர்களுக்கு இந்த மாதிரி வீட்டை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி ஒரு கதைக்காக, இந்த மாதிரி ஒரு படத்துக்காக ஆண்ட்ரியா வீடையே வச்சு படம் எடுத்ததாக சொன்னாங்க. நிச்சயமாக அந்த படம் அந்த வீடை மீட்டு கொடுத்துரும். படத்தில் வர்ற வீடை சொல்லுங்க, நிஜத்தில் ஒரு வீடை வச்சுட்டு இந்த படம் எடுத்ததாக ஒரு தகவல் வெளிவந்தது. அதை நிச்சயமாக மீட்டுடுவாங்க. இன்னும் 2 வீடு கூட இந்த படத்தோட லாபத்தில் இவரும் அந்த சொக்கலிங்கம், அவர் எஸ்பி சொக்கலிங்கமும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆண்ட்ரியாவும் அந்த சொக்கலிங்கமும் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. அது மாதிரி ஆர்டி ராஜசேகரோட ஒளிப்பதிவு படத்துக்கு பக்கா பலம். ஜிவி பிரகாஷ்குமார், ஆர்டி ராஜசேகரும், நான் சொன்ன ஆண்ட்ரியா, நம்ம ஹீரோ கவின், சார்லி சார், இவங்களோட அவங்களும் ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். மொத்தத்தில் மாஸ்க், உண்மையாக மாஸ் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.